ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to MAYILOSAI YouTube channel. நாம இன்னைக்கு பார்க்க போற தகவல் என்னன்னா, உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமும் கோவில் தலமுமான tenkasi யை மையமாக கொண்டு திருக்குற்றாலத்தில் காசிமேஜர்புரத்தில் அமைந்துள்ள சாது சித்தர் ஸ்ரீ செண்பக சுவாமி ஜீவசமாதி என்று சொல்லக்கூடிய சித்தர் பீடத்துல தான் இருக்கோம். இதோட தல வரலாறு, சிறப்பம்சங்கள் இதை பத்தி இங்க உள்ள பெரியவங்ககிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம உள்ள வந்த உடனே கோவில் என்ட்ரன்ஸ்லேயே சாது சித்தர் ஸ்ரீ செண்பக சுவாமிகள் சுதை சிற்பமாக அருள்பாலிக்கிறார். சாது சித்தர் ஸ்ரீ செண்பக சுவாமிகள் திருக்கோவிலின் தல வரலாறுகளையும் சிறப்புகளையும் செண்பக சுவாமிகளின் வம்சாவளியான திரு அப்புரானந்தம் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
என்னோட பேர் வந்து அப்ரானந்தம். இது எங்களுடைய அப்பாவுடைய அப்பாவாகிய திரு செண்பகசாமி, அவரோட அப்பா திரு சுப்பிரமணிய பிள்ளை சடக்கி அம்மாளுக்கு மகனாக பிறந்து கிட்டத்தட்ட ஒரு 12 வயது இருக்கும்போதே சுயமாக தொழில் பார்த்து கடலை கடை வச்சிருந்து, அதுக்கப்புறம் மேலே குற்றாலத்தில் கரிமூட்டத்தில் கொஞ்சம் வேலைகள்லாம் செய்து நாலாவட்டது குற்றால மலை மீது இந்த செயல்களை செய்து கொண்டிருக்கும்போது திரு senbagadevi amman இன் அருள் பெற்று அங்கே சில குகைகளில் தனி வாசங்கள் செய்து ஆரம்பித்ததுடனே ஆன்மீகத்தின்பால் ஈடுபாடு அதிகமாக தொடங்கி, அதன் பிறகு வீட்டின் வற்புறுத்தல் காரணமாக 15-16 வயதில் வள்ளியம்மாள் என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவருக்கு ஆன்மீக நாட்டம் இருக்கும்போது இந்த திருமணம் தேவையா என்ற எண்ணம் கூட அவருக்கு இருந்த சூழ்நிலையில் பெற்றோரின் விருப்பத்து காரணமாக அதன் மீது இல்லறத்தில் நல்லறமாக நடத்தி கொண்டிருந்த வேளையில் கிட்டத்தட்ட ஒரு 28 வயதில் இரண்டு குழந்தைகளுக்கும் தகப்பனாக மாறிய பின்பும் இவருக்கு அந்த ஆன்மீக நாட்டத்தின்பால் 1930ஆம் ஆண்டு சிற்றாற்றின் கரையோரம், காசிமேஜபுரத்தின் வடக்கு எல்கையில் உள்ள சிற்றாற்றின் கரையோரம் சில நாட்கள் அங்கே தவம் இருக்க ஆரம்பித்து ஊரின் ஒதுக்குப்புறமாக இருக்கும்போது நிறைய பேர் அவரை சில சொல்களால் அவரை திருத்தினார்கள், வேண்டாம் இந்த ஆன்மீகம் இப்போது. ஆனால் இவர் செண்பகாதேவி அம்மனின்பால் கொண்டிருந்த ஈடுபாடு காரணமாக ஊர் ஊராக சித்தம்போக்கு சிவம்போக்குன்னு சுத்த ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப நாள் கழித்து நெட்டூர் அப்ராந்த சுவாமி கோயில் பக்கத்தில் வரும்போது அவரோட அரூபமான காட்சியின் போது இவருக்கு சில விஷயங்களை அவர் புரிய வைத்தார். நெட்டூர் அப்ராந்த சுவாமிகள் அவரை தன் குருநாதராக ஏற்று அவர்பால் மிகுந்த ஈடுபாடு கொண்டு பின்னரும் காசி ராமேஸ்வரம் என்று எல்லா ஊர்களையும் சுற்றி சுற்றி கடைசியாக அடைக்கலமானதுதான் இந்த சிற்றாற்றின் நதிக்கரை. இங்கேயே ஒரு சிறிய மண்டபம், கல் மண்டபம் அமைத்து வீட்டு குடும்பமும் இல்லறம் நல்லறமாக நடந்து கொண்டிருக்கிற காலகட்டங்களிலேயே 1928 அவர் இங்கே வந்துட்டார். இந்த கல் மண்டபத்தில் பின்னர் 1933க்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 28 ஆண்டு காலம் அவருடைய கடைசி காலங்கள் பூராமே இங்கே தான் கழிஞ்சின்னு சொல்லலாம். அப்போ அவர் சில ஞானிகளும் சித்தர்களிடம் கொண்டிருந்த அன்பின் காரணமாக சில விஷயங்கள்லாம் இவர்கிட்ட படிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. சில சித்து வேலைகள்லாம் இவர்கிட்ட தெரிந்தும் அப்ரானந்த சுவாமிகள் சொன்ன ஒரே காரணத்துக்காக இந்த சித்து வேலைகளை யாருக்கும் நீ சொல்லித்தரக்கூடாது, ஏனென்றால் வரும் தலைமுறைகள் காலங்கள் மோசமாக இருப்பதால் இதை உன் தலைமுறையில் யாரும் இதை படிப்பினையாக கொண்டு வரக்கூடாது என்று சொல்லி சத்தியம் வாங்கிய அவர் அந்த அவருடைய சித்து வேலைகளையும் சில விஷயமும் சில இதுகளையும் அவர் யார்ட்டையும் சொன்னது கிடையாது. ஆனாலும் இங்கே வரக்கூடிய அன்பர்கள் சொல்ல சில விஷயங்கள்லாம் நான் கேட்டிருக்கோம். 1967இல் தான் இங்கே ஜீவசமாதி ஆகப்போவதாக சொல்லி அதை முன்கூட்டியே கணித சாஸ்திரத்தின்படியாக பேசி கடைசியில் ஒரு புத்தகத்தை எழுதி வைத்துட்டு ஒரு ஸ்லேட்டில் எழுதி, அந்த ஸ்லேட்டு இப்பவும் இருக்குது, அந்த ஸ்லேட்டில் எழுதி அந்த நேரத்தில் என்னை ஜீவசமாதி ஆக்குங்களும் அவர் உற்றார் உறவினர்கள்லாம் அவர் சொல்லிட்டார். அதே நேரத்தில் அவங்க குடும்பத்தை விட்டே அவர் ஒதுங்கிட்டார். கடைசி 24 ஆண்டு காலங்கள் இதே மண்டபத்திலே தான் அவர் இருப்பு எல்லாம் செய்து கொண்ட சூழ்நிலையில் அவர் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா, இலஞ்சியில் போய் காவடி எடுத்துகிட்டு போய் எல்லார்ட்டையும் பிச்சாடனம் செய்து அங்கே கிடைக்கக்கூடிய அன்னங்களும் அரிசிகளையும் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து அவர் அதை சமையல் பண்ணி இங்கே 10 பேருக்கு அவரும் கொடுத்து அவரும் சாப்பிட்டு அதுலேயே அவருக்கு வந்து எல்லா மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இங்கே வர எல்லார்ட்டையுமே அவரை நல்ல அன்பாக பழகக்கூடிய ஒரு நல்ல ஒரு சித்தராக அவர் நிறைய பேருக்கு நல்ல நோய் நொடிகளை தீர்த்திருக்காரு. இருக்கும்போதும் சரி, அவரை ஜீவசமாதி ஆன பிறகும் சரி, இங்கே வரக்கூடிய அன்பர்கள் அவர்களோட வாயினால் நிறைய விஷயங்கள் நீங்கள் கேட்கலாம். இந்த கோயிலுக்குள்ளே ஆலயத்துக்குள்ளே நீங்கள் வரும்போதே ஒரு அதிர்வுகளை உங்கள் உடம்புல தெரியும். இங்கே வாரவங்க போல சொல்கிறாங்க, நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, வாரவங்கெல்லாம் சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா ஜீவசமாதிக்கு பிறகு எங்கள் அப்பா திரு சச்சிதானந்தம் அவர்கள் இந்த ஜீவசமாதியை பராமரித்து கொண்டு இருந்தார்கள். கடைசியில் இப்போ கடந்த ஏப்ரல் 20ஆம் தேதி திரு சச்சிதானந்தம் அவர்களும் சமாதி ஆகிட்டார். அவருக்கு பிறகு அவர் மூத்த மகனாய நான், என் பேர் அப்ரானந்தம். இந்த அப்ரானந்தங்கிற பேருக்கு பின்னால் கூட ஒரு சின்ன விஷயம் இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னா, எங்கள் அப்பா கல்யாணம் முடிஞ்சு 11 வருஷமாக ஆண் குழந்தை இல்லாத ஒரு காரணத்தை எங்கள் தாத்தாட்ட வந்து முறையிடும்போது தாத்தா சொன்னார், என்னுடைய குருநாதர் அப்ரானந்தம் பேர் ஒரு வெறு வயிற்றுல வீட்டம்மா கூட்டு போய் வெறு வயிற்றுல பேர் வை, கண்டிப்பாக உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும் சொன்ன பிறகுதான் நான் பிறந்ததா. எங்கள் அப்பா மரணம், அதாவது சமாதி ஆகுத வரைக்கும் சொல்லிகிட்டே இருப்பார், நான் தவறு இருந்த பெத்த மகன் இவன் அப்படின்னு. ஆனால் என்ன காரணத்தினால எனக்கு தெரியல. எனக்கும் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் பெண் குழந்தையும், அந்த பெண் குழந்தைக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்குது. எனக்கு இப்போ அந்த வயசு 56 வயசு ஆகுது. என்னமோ தெரியல, அவரோட ஆணையாகவும் இருக்கலாம். கடைசியில் இங்கேயே வந்து இந்த பராமரிப்பு பணிகளையும் பார்த்துட்டு இங்கேயே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிட்டு கடந்த 8 மாதம் ஆச்சு. வீடுங்கிறது நான் பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் நான் வீட்டுக்கு போகல. எனக்கு எல்லாமே அவர் புண்ணியத்தில் கிடைச்சி, நல்ல சாப்பாடு கிடைச்சி, நானும் சாப்பிட்டு 10 பேருக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய சூழலையும் அவர் உருவாக்கி வச்சுருக்காரு. நிறைய அற்புதங்கள்லாம் அவர் பண்ணியிருக்காரு. சமீப காலத்தில் ஒரு 4 நாளைக்கு முன்னால் கூட புதுக்கோட்டையிலேருந்து ஒரு குடும்பம் வந்தது. நல்ல கொஞ்சம் ராயலாக உள்ள குடும்பம் தான். ஐயா அவர் சொல்றார் என்கிட்ட, இந்த மாதிரி ஐயா ஆற்று நீரை கையில் வாங்கி குடிச்ச ஆளியா, கையை நீட்டினாலே தண்ணி கீழேருந்து மேலே வரும் அவருக்கு. அப்படிலாம் சில அற்புதங்கள்லாம் அவர் செஞ்சிருக்காரு, அதெல்லாம் எழுதி போடுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் கூட சொன்னேன், சார் இதெல்லாம் உங்களை மாதிரி 4 பேர் சொல்லி 4 பேர் சொல்லணும் சார், நாங்கள் சொல்லணும்னு அவசியமே இல்லை சார், தேவையே இல்லை. ஏன்னா அவரோட வரலாறு, அவரோட அற்புதங்கள் இங்கே வாரவங்க சொல்லி கேட்டு அதனாலே பல ஆள்கள் வருது. வேற ஒன்றும் இல்லை. எல்லா மாதமும் அமாவாசை ராத்திரி 8:30லேருந்து 9:30 மணி வரைக்கும் இங்கே சிறப்பு பூஜைகள் நடக்கும். ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் அவர் ஜீவசமாதியான ஐப்பசி 12ஆம் தேதி ஆண்டுதோறும் குரு பூஜையும் அன்னதான விழாக்களும் சிறப்பாக நடைபெறுகிறது. எல்லா அன்பர்களும் இங்கே வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மனமுருகி வேண்டிட்டு போயிடுறாங்க. இங்கே யார்கிட்டையுமே நாங்கள் வந்து உண்டியில் வைக்கிறதோ இதெல்லாம் கிடையாது. யார்கிட்டையுமே எந்த இதுவுமே கிடையாது. அவங்களா என்ன செய்கிறாங்களோ அவங்க மனசு தோணுதோ அவங்க செஞ்சுட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு நல்லதாகவும் இருக்குது, வாரவங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்குது, எங்களுக்கும் மனசு திருப்தியாக இருக்குது. இதோட முடிச்சுக்கலாம். வாங்க, எல்லா அன்பர்களும் இங்கே கண்டிப்பாக வரணும்.
சித்ரா நதிக்கரையில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறார் சாது சித்தர் ஸ்ரீ செண்பக சுவாமிகள்.
செண்பக சுவாமிகள் பக்தர்கள்ட்ட எப்படி அருள் புரிகிறார், பக்தர்கள் செண்பக சுவாமிகள்கிட்ட எந்த மாதிரி வேண்டுதல்லாம் வைக்காங்க, அதை பத்தி நம்ம பக்தர்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி கோயில்களுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டுருக்கோம். நான் ஒரு கடந்த 6 வருஷமாக வந்துகிட்ருக்கேன். வந்தோடனே என் தொழிலையுமே எனக்கு உள்ள மன நிம்மதிகள், மன மாற்றங்கள் நிறையா நடந்துகிட்ருக்கு. எல்லா இடத்துலையும் சாமிகள் இருக்கும்பாங்க. இந்த இடத்துல நம்ம தத்ரூபமாக பார்க்கலாம். அந்த வைப்ரேஷன் ஒன்று இருக்குது, அது இந்த இடத்துல கிடைக்கும். அது மாதிரி தொழில் வேண்டுதல், கடன்கள், மற்ற தீராத கஷ்டங்கள் எது இருந்தாலும் நம்ம வந்து ஐயாட்ட கேட்டால் அதுக்கான நம்ம வேண்டுதல் நடந்துகிட்ருக்கு. எந்த ஒரு காரியம் செய்வதற்கு முன்னாடி சாமிகிட்ட வேண்டிட்டு நடந்தால் கண்டிப்பாக.
என் பேர் சங்கரகுமார், குத்துக்கல் வலசுலேருந்து வர்றேன். நான் இது வந்து ரெண்டாவது தடவை இவரை வணங்க வந்திருக்கேன். என்னோடய கோரிக்கை என்னென்னா, நான் இனி வந்து ஒரு ஒரு அமாவாசைக்கு நான் இவரை வந்து வணங்கணும், அதுக்குண்டான குலத்தொழிலை உருவாக்கி தரணும்னு நான் இவர்கிட்ட வேண்டுறேன். இதுபோல் மொத்தத்திலே எல்லாரும் மழைலாம் செழிப்பாகி மக்கள்லாம் செழிப்பாக இருக்கணும், நம்ம தமிழ்நாடே செழிப்பாக இருக்கணும்னு இவர்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ இது வந்து சித்ரா நதிக்கரை, சிவமது கங்கை, வற்றாத வட அருவி, தேனாராகிய சிற்றாறு, சித்திரகங்கை பேராறு. இப்படி இந்த நதிக்கு இத்தனை பேர் இருக்குது. இந்த நதிக்கரையில் அங்கேருந்து வரும்பொழுது இந்த நதிக்கரையில் இந்த பொது திரிகூடமலைக்கு போகும்போது முதல் முதல் சித்தராக நம்ம வந்து இப்போ நம்ம பார்க்கக்கூடியவர் நம்ம தாத்தா தான். நம்ம தாத்தா நாங்கள்லாம் நான் பிறக்க முன்னக்கூட்டியே தாத்தா ஜீவன் ஆகிட்டாங்க. ஆமாம், பெரிய தாத்தாக்கு நிறைய வரலாறு, நிறைய வரலாறு இருக்குது. பெரியவங்க சொன்னதை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கோம், கேட்டிருக்கோம். நாங்கள் பெரிய தாத்தாவை பார்த்ததில்ல, இப்படி தான் நம்ம படத்தில் தான் பார்க்கோம். தாத்தாவை கும்பிட கும்பிட ஞானம் கல்வி எல்லாம் வருது பிள்ளைகளுக்கு. நாங்களும் தாத்தா கும்பிட்டு கும்பிட்டு சிறப்பாக இருக்கோம். தாத்தா வந்து கடைசி காலத்தில் ஞானம் முதிர்ந்த நிலையில் வந்து பெரியவங்கெல்லாம் சொன்ன மாதிரி 7 வீட்டில் தான் வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு 7 வீட்டில் போய் வாங்கி சாப்பிடுவாங்க. அதோட சரி, இவ்வளோ தான் சாப்பாடு அப்படின்னு கணக்கெல்லாம் கிடையாது. ஒரு கை சாப்பாடு கொடுத்தாலும் சரி அவ்வளோதான், அதை வாங்கிட்டு வந்துடுவாங்க. 7 வீடு தான். இளஞ்சில போய் அந்த பெரிய தெருவு, அந்த ஜூப்ளி தெருவு, இந்த மாதிரி பெரியவங்க வீட்டில் ஒரு 7 வீட்டில் வாங்கி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்ம ஊரில் வந்து இங்கேருந்து நேராக கிளம்பி போய் முருகப்பெருமானெல்லாம் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே போய் தெற்க போய் ஒரு 7 வீட்டில் வாங்குவாங்களாம். அது குறிப்பிட்ட வீடுன்னு சொன்னால் ஊத்துமலை ராஜா வீட்டில் வாங்குவாங்களாம். அப்படி பெரிய தாத்தா, அதுக்கு அடுத்த தாத்தா நம்மளை சொல்லியிருக்காங்க, இந்த தகவலை சொல்லியிருக்காங்க.
ம்.
அது வந்து உச்ச விண்டி அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்ககிட்ட எடுக்க வந்துருக்கலாம், அதான்
7 பேர் தான், 7 பேர்ட்ட வாங்கி சாப்பிட்டு அதோட அன்றைய ஆகாரம் முடிந்தது. தண்ணி குடித்தாலும் சரி அப்படிதான், தண்ணியும் சாப்பாடு அதோட சரி.
ம்.
அப்படி ஒரு ஞானத்தில் உயர்ந்த நிலையில் நம்ம பக்கத்தில் இவங்க இருந்திருக்காங்க. இப்போ ஒரு 50 ஆண்டுக்கு முன்னாடி, 67னா கணக்கு பண்ணுவாங்க, அவங்க முன்னாடி இருந்தாங்க.
ம். 43 வருடங்கள்.
மிகப்பெரிய மிகப்பெரிய அருளாளர் ஐயா.
ம்.
அடுத்ததாக கிராம கோவில் பூசாரி திரு சக்தி கணேஷ் அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம்.
நான் காசி விசாரத்தை கோயில் பூஜை பண்ணுறேன். இங்கே ஐயாவோட சமாதிக்கு ஒரு 10 ஆண்டு காலமாக வந்து போய் கொண்டே இருக்கிறேன். இங்கே வந்தது ஒரு மன நிறைவு உண்டு. அதாவது ஜீவ சமாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே அவருடைய ஸ்தானம் சுதையில் இருக்குது. வடக்க பார்த்து சென்று கூடிய போ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே மிக அருமையாக அவருடைய என்ட்ரன்ஸ்லேயே அவருடைய சன்னதி மிக இருக்குது. அதே மாதிரி அவருடைய மூல மந்திரம் எங்குரு வாலகுரு சர்க்குரு ஆதி அருணாச்சல சுவாமி அப்பா சாமி செண்பகசாமி ஒடுக்கம் என்று சொல்லுவாங்க. எனக்கு அதை பற்றி முந்தி தெரியாது. இந்த ஊரில் கிட்டத்தட்ட 12 10 ஆண்டுகளுக்கு மேலேயும் நான் இதுவரை இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அமாவாசை பூசை மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. ஒவ்வொரு அமாவாசையும் சாயங்காலம் இரவு 8:30 மணிக்கு மேலே 10:30 வர வர்றவங்களுக்கெல்லாம் அன்னதானமும் மிக சிறப்பாக இருக்குது. என்னுடைய குறைகள் அனைத்தும் இங்கே வந்த பிறகு மிகவும் எங்கள் குடும்பமும் கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக மிக சந்தோஷமாக ஐயா செண்பகசாமி ஒடுக்க புண்ணியத்தில் தீர்க்க ஆயுசோட சகல நன்மையும் உலக நன்மைக்கும் வேண்டி ஒவ்வொரு அமாவாசைக்கும் இங்கே பிரார்த்தனை நாங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறோம்.
ஓம் நம சிவாய போற்றி. ஓம் நம சிவாய போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரஹர நம பார்வதீபதயே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சத்குரு ஸ்ரீ சாது செண்பகசுவாமி திருவடிகள் சரணம் சரணம். அன்பார்ந்த ஆன்மீக பக்த கொடிமை என்பர்களே, நாம் இப்போது இருக்கின்ற இடமானது tenkasi மாவட்டம் காசி குற்றாலம் அருகில் உள்ள காசிமேஜர்புரம். இந்த இடமானது செண்பகசுவாமி அவர்களுடைய sadhu sidhar அவர்களுடைய ஜீவ சமாதி ஆலயமாகும். இங்கு 54 வருடங்களுக்கு முன்பாக ஸ்ரீ செண்பகசுவாமி அவர்கள் சித்தராக வலம் வந்து இந்த இடத்திலே இருந்து அமர்ந்து பூஜை செய்வார்கள். இந்த இடத்திலே ஒரு பெரிய கிணறு இருந்ததாகவும் அந்த கிணற்றுக்கு கீழே இறங்கி அவர்கள் அன்னை செண்பகாதேவியை நினைத்து தவமிருந்து அதன் பிறகாக ஒரு மணி நேரம், 2 மணி நேரம், சில நாட்களில் ஒரு நாள் முழுவதுமாக கூட இருந்து தவம் செய்ததாக கூறப்படுகிறது.
மேலே வந்து பின் அந்த கிணற்றை மேலே ஒரு பலகை வைத்து மூடிவிட்டு அவர்கள் யாசகத்துக்கு சென்று மறுபடியும் இங்கே வந்து அமர்ந்து சமையல் செய்து சாப்பிட்டு மறுபடியும் இங்கே தியானம் செய்து இப்படியாக இருந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் இங்கு ஜீவ சமாதி ஆனதற்கு இந்த இடம்தான், அதனால தான் இங்கு உருவம் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அந்த கருவறையிலே லிங்கம் வைத்து அந்த கிணற்றுக்கு மேல்தான் அந்த லிங்கம் இருக்கிறது. அவர்கள் சமாதியாகக்கூடிய அந்த நாள் வந்து அவர்கள் அதற்கு சிறிது நேரத்துக்கு முன்பாக அவர்களது குமாரர் சச்சிதானந்தம் அவர்களை அழைத்து பஞ்சாங்கத்தை காமித்து அதில் உள்ள அந்த நட்சத்திரம், அன்றைய நட்சத்திரத்தை கை செய்கையால் காமித்து, ஏனென்றால் அவர்களுக்கு முன்பாகவே மௌனமாக இருந்ததாக கூறப்படுகிறது. ஆகையால் அழைத்து அந்த பஞ்சாங்கத்தை காமித்து அந்த நட்சத்திரத்தை குறித்து இன்றுதான் தனக்கு இந்த நட்சத்திரம் தான் முக்தி அடையப் போவதாக அந்த சிலை ஒரு சிலேட்டிலே எழுத சொல்லி அவர்கள் அதை பார்த்து அந்த நட்சத்திரத்தை எழுதி அந்த சிலேட்டு இன்னும் இருக்கிறது. அவர்களுடைய பாதணியும் இன்னும் இருக்கிறது. அன்றிலிருந்து அவர்கள் எழுதி வைத்து அந்த சிறிது நேரத்தில் சமாதியாகினார்கள். அந்த கிணற்றின் மேலே அப்படியே கீழே அவர்களை அந்த தியானம் செய்த இடத்திலே அவர்களை வைத்து அதன் மேலாக லிங்கம் வைத்து இன்று வரை அவர்களை வழிபட்டு வருகிறோம். அந்த நாள் ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி. ஆகையால் ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி குரு பூஜை வெகு சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இப்போ கோவிலுக்கு ஒரு ஐயா வந்திருக்காங்க. இந்த ஐயாட்ட இந்த கோயிலை பத்தி, இந்த கோயிலோட சிறப்பம்சங்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம். நான் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு 10 வருஷமாக வந்து போய்கிட்டு இருக்கேன். இங்கே வரும்போது எப்படி இருக்குன்னா, நம்மளோட உலக கவலைகள் எவ்வளோ இருந்தாலும், என்னதான் பிரச்சனை நமக்கு இருந்தாலும், உலகத்தினாலே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். உலக வாழ்க்கையே அதுதான். இங்கே ஐயாவை பார்க்க வரும்போது அந்த கவலைகள்லாம் மறந்து நம்ம உடம்புல ஓடுற உயிரோட தன்மையை நம்ம உணர்ந்து ஆனந்தமாக இருக்கலாம். நான் இங்கே வந்ததுனால எல்லா கவலைகளும் எனக்கு மறந்து நம்ம ஆனந்தத்தை உணர்ந்து ஒரு பிறப்பு ஒரு நல்ல பயனாக இருக்கிறது மாதிரி நான் அனுபவிச்சுக்கிட்டேன்.
உங்கள் தகவல்களை கூறியதுக்கு நன்றி ஐயா. அடுத்ததாக திரு குற்றால கங்கையின் மைந்தன் அண்ணன் திரு சட்டநாதன் அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
திருச்சிற்றம்பலம். உருத்தரியா காலத்தை உள்புகுந்து என் உள்ள மண்ணி கருத்திருத்தி ஊன் புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திரு துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. நம்ம சாது செண்பகசாமி தாத்தா இவங்க வந்து இவங்க பிறக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே இவங்க அப்பா அம்மாவும் குற்றாலத்தில் வந்து தேர் திருவிழாவுக்கு போயிருக்கும்போது மார்கழி திருவிழாவில் தேர் திருவிழாவில் முடிஞ்சு தேர் பக்கத்தில் உட்காந்துருக்கும்போது பராசக்தி வந்து கூடையை வச்சுக்கிட்டு ஒரு குறி சொல்லுது அம்மா மாதிரி, ஒரு குறவங்க குறி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பவும் இருக்காங்க அவங்கெல்லாம். குறி சொல்லுத குறவங்க மாதிரி பராசக்தி அம்மா வந்திருக்கான். வந்து அந்த அம்மா இவங்கக்கிட்ட அடுத்த ஒரு உங்களுக்கு மைந்தன் பிறப்பான், அவன் வந்து பெரிய அருளாளன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வரம் கொடுத்து பிறந்தவங்க இந்த சாது செண்பகசாமி தாத்தா. அவங்க நிறையா சித்து பண்ணியிருக்காங்க.
நிறைய பெரிய பெரிய அருளாளர் எல்லாரும் வந்துட்டு போயிருக்காங்க. மிகப்பெரிய மறைபொருளெல்லாம் இங்கே வந்தால் நமக்கு புலப்படும். இந்த பரதேசி புடவுல வந்து கடைசியாக இருந்தவங்க 3 பேருன்னு நமக்கு தெரியுது. ஒன்று இவங்க தாத்தா செண்பக சாது செண்பக சுவாமிகள், இன்னொன்று மலையாந்தரில் இருக்கக்கூடிய சாமி, tenkasi மலையாந்தரில் இருக்காங்க சாமி, அவங்க ஒருத்தங்க இருக்காங்க. அதுக்கடுத்தால வல்லநாட்டு மகா பெரியவர். இந்த 3 பேரும் தான் இப்போ நமக்கு பக்கத்தில் இருக்க அருகாமையில் இருக்கக்கூடிய சித்தர்கள். இந்த 3 பேருமே அந்த பரதேசி புடவையில இருந்து தியானம் பண்ணியிருக்காங்க. இந்த பரதேசி புடவை வந்து மிகப்பெரிய ஒரு வரலாற்று பொக்கிஷம் நமக்கு. அதில் பழைய காலத்து எழுத்துக்கள்லாம் இருக்குது. இப்பவும் பெரியவங்க வந்து அதை போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அருளாளர்கள், ஞானிகள் வாழ்ந்த தேசம் இந்த தேசம். இந்த நதிக்கரையில் மிகப்பெரிய புலமை வாய்ந்த சித்தர்கள் நிறையா இருக்காங்க. சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், முனிவர்கள், யோகிகள்லாம் அந்த பரதேசி புடவையில் வந்து இருந்திருக்காங்க. அதில் நமக்கு கடைசியாக இருந்தவங்க நம்ம தாத்தா தான், சாது செண்பக சுவாமிகள். சித்ரா நதிக்கரை சித்தர்களிலே மிகவும் ஆனந்தமாக மன நிறைவு திருப்தி தரக்கூடியவர் தாத்தா சாது செண்பக சுவாமிகள். தாத்தாவினுடைய நேர் பார்வை வந்து கங்கையில தான் இருக்கு. தாத்தாவினுடைய வாசல்லையே அம்மா மலையரசி செண்பகாதேவி இருக்காங்க. இது ஒரு பெரிய வரம் நமக்கு. சாமியினுடைய ஈசானத்துல இளஞ்சி முருகப்பெருமான் இருக்காரு. ஒரு 3 சக்தி சேர்ந்த ஒரு அற்புதமான இடம் இந்த சித்தர் பீடம், சாது செண்பகசாமி தாத்தாவினுடைய சித்தர் பீடம். அவர் அருளை பெற்று நாம் அனைவரும் சிறப்பாக ஆனந்தமாக பரிபூரணமாக அவன் பாதம் சரணடைவோம். தாத்தா சித்தர் பீடத்தின் ஆலயத்தில் வடகிழக்கு ஈசான முனையில் பைரவர் இருந்து அருள்பாலிக்கிறார். இந்த பைரவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்று அருமையாக இதை வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிடுறவங்களுக்கு திருப்தியா மனசு திருப்தியா இருக்குன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. மிகவும் சக்தி வாய்ந்தவர் பைரவரே காவல் தெய்வமாக இங்கே இருக்கிறார். அவர் காவல் தெய்வம் தான் பைரவர். இந்த பைரவர் மேலும் சிறப்பாக நாம் கொண்டாடப்படுகிறோம். கூடிய விநாயகர் வந்து தாத்தா செண்பக சுவாமிகள் பூஜை செஞ்சு கும்பிட்ட விநாயகர். பக்கத்திலேயே வேல் இருக்கு. முருகப்பெருமானுடைய வேலையும் தாத்தா தான் வச்சு கும்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. கடைசி காலம் வரைக்கும் அந்த வேல் பூஜை பண்ணிட்டே இருந்தாங்க. வாசல்லே அம்மா செண்பகாதேவி இருக்காங்க. அதே போல் ஈசானத்தில் பைரவர் இருக்கார். இவரும் மிகப்பெரிய அருளாளர். இங்கே வந்து எல்லாருமே சாந்தமாக இருந்தாலும் மன நிறைவு அருள் நமக்கு கொடுக்காங்க. பெரிய சிறப்பு இந்த செண்பக சுவாமிகள் சித்தர் பீடம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.